அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. முதுகை தொட்டு ஜமாத்தில் சேருவது நபி வழியா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏற்கனவே தனியாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை நான் இமாமாக தேர்ந்தெடுத்து கொண்டேன் என்பதை உணர்த்தும் விதமாக முதுகில் தொட்டு பின்னால் வரக்கூடியவர் அவரை பின்பற்றி தொழக்கூடிய நடைமுறையை நாம் பல இடங்களில் பார்க்கிறோம். இவ்வாறு செய்வது மார்க்கத்தில் உள்ளதா? இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்களா என்ற கருத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக தொழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து தொழுவதற்காக இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடப்புறமாக நிற்கிறார்கள். தொழுது கொண்டிருக்கும் நிலையிலேயே நபிகளார் அவரை பிடித்து தனது வலப்புறத்தில் இழுத்து நிற்க வைக்கிறார்கள். இந்த செய்தி புகாரியில் நூற்று பதினேழாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தவிர இன்னும் பதினைந்து இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து பல மார்க்க சட்டங்களை நாம் எடுக்க முடியும். அதில் ஒன்றாக, ஒருவர் தனியாக தொழுது கொண்டிருக்கும் பொழுது மற்றவர் அவரோடு சேர்ந்து ஜமாத்தாக தொழ தயாராகிவிட்டார் என்பதை உணர்ந்தால், ஏற்கனவே சப்தமில்லாமல் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் குரானுடைய வசனங்களை சப்தமாக ஓதுவது, அல்லாஹு அக்பர், சமியல்லாஹு லிமன் ஹமிதா ஆகியவற்றை சப்தமாக சொல்லுவது, இவற்றிற்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை ஆதாரமாக இருக்கிறது. அதை மேலே சொன்ன ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, கேள்வி என்னவென்றால், இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரோடு சேர்ந்து நின்று கொண்டார்கள், முதுகில் தொடவில்லை. அப்படி இருக்க நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயலுக்கு இந்த ஹதீஸ் எப்படி ஆதாரமாக அமையும் என்பதுதான். அன்பானவர்களே, இரண்டு நபர்கள் அருகருகே நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். மார்க்க அடிப்படையில் இரண்டு நபர்கள் மட்டும் ஜமாத்தாக தொழுவதாக இருந்தால் ஒருவருக்கு அருகிலேயே மற்றவரும் நிற்க வேண்டும், முன்னும் பின்னுமாக நிற்க தேவையில்லை. மூன்றாவது ஒரு நபர் அந்த ஜமாத்தில் சேருவதாக இருந்தால் இமாமுக்கு முன்னால் இடம் இருந்தால் இமாமை முன்னோக்கி தள்ள வேண்டும், அல்லது பின்பற்றி தொழக்கூடியவரை பின்னால் இழுக்க வேண்டும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு நடைமுறை அடிப்படையில் இருக்கும் பொழுது தனியாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை நான் உங்களை இமாமாக தேர்ந்தெடுத்து கொண்டேன் என்பதற்காக அவர் உணரும் வகையில் அவருடைய முதுகில் தொடுவதையும் நாம் மார்க்க ரீதியான வழிகாட்டுதலாகவே எடுத்துக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொண்டால் இது போன்ற கேள்விகள் தேவைப்படாது. எனவே தனியாக தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒருவருடன் இன்னொருவர் சேர்ந்து ஜமாத்தாக தொழுது இருவருக்கும் உரிய ஜமாத்துடைய நன்மைகள் கிடைப்பதற்கும் இந்த விஷயம் வழியாக அமையும். எனவே முதுகை தொட்டு நான் உங்களை இமாமாக தேர்ந்தெடுத்து கொண்டேன் என்று உணர்த்துவது மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.